Muthu கேட்ட கேள்வி, Krish விஷயத்தில் ரோகிணிக்கு அதிர்ச்சி கொடுத்த அம்மா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா எனக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ரோகிணியோட அம்மாவை சந்தித்த முத்துவும் மீனாவும் கிறிஷை தத்தெடுக்கிறத பற்றி பேச, அதுக்கு ரோகிணியோட அம்மா ரோகிணி கிட்ட ஒரு முக்கிய முடிவு ஒன்று சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் ரோகிணி அம்மாவுக்கு கால் பண்ணி நல்லா விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்துவும் மீனாவும் அங்கே வர்ற விஷயத்த சொல்லி கிறிஷை அவங்க கண்ணில் காட்டாத அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அது எப்படி முடியும் அப்படிங்கிற மாதிரி அம்மா கேட்க, பக்கத்து தெருவில் இருக்கிற நம்ம சொந்தக்காரங்க வீட்டில் கொண்டு அவனை விட்டுடு, முடிஞ்சா அவங்கள இன்னொரு டைம் இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னே சொல்லி அனுப்பிடு அப்படிங்கிற மாதிரியாவும் ரோகிணி தன்னுடைய அம்மாவை விரட்டுறாங்க. இன்னொரு பக்கத்தில் ரவி கடலை மிட்டாய் செஞ்சுக்கிட்டு இருக்க மீனாவும் ஸ்ருதியும் டேஸ்ட் பார்த்து செம்மையாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாராட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ரவி, நீங்கள் கிறிஷை பார்க்க போகிறோம்னு சொன்னீங்க, இதுவும் கொஞ்சம் எடுத்துகிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்க விஜயா கிச்சனுக்குள்ளே வந்ததும் ஸ்ருதி மீனா கிட்ட சண்டை போடுறது போல பேச, அதை பார்த்து சந்தோஷப்படுற விஜயா இப்போதான் கரெக்டாக பேசுகிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ரவி கடலை மிட்டாய் செஞ்சுருக்கேன், டேஸ்ட் பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, விஜயா சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, நானும் பார்வதியோட வீட்டுக்கு தான் போகிறேன், கொஞ்சம் கொடு அப்படிங்கிற மாதிரியா சொல்ல ரவி பாக்ஸில் போட்டு கொடுக்குறாரு. அடுத்த கட்டத்தில் முத்துவும் மீனாவும் கிறிஷோட வீட்டுக்கு வர ரோகிணியோட அம்மா கிட்ட அவங்க கிறிஷை காணுமே அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு அவனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால பக்கத்து தெருவில் இருக்கிற சொந்தக்காரவங்க வீட்டில் விட்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணியோட அம்மா சொல்கிறாங்க. இப்போ கூட உங்கள் பொண்ணு வராதா அப்படிங்கிற மாதிரியா முத்து அப்போ கோவப்படுறாரு. அதுக்கப்புறமா மீனாவும் முத்துவும் தாங்க தத்தெடுக்க ஆசைப்படுற விஷயம் பற்றி கிறிஷோட பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க. எங்களுக்கு குழந்தை பிறந்தாலும் கிறிஷ் தான் எங்களுடைய முத குழந்தை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கிறிஷோட பாட்டி எதுவுமே பேசாமல் அமைதியாக யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முத்து, ஏன் யோசிக்கிறீங்க, உங்கள் முடிவை உடனே சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு மீனா அப்படியெல்லாம் அவங்க உடனே சொல்ல முடியாது, பொறுமையாக யோசிச்சு சொல்லட்டும் விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணிக்கு அவங்களுடைய அம்மா கால் பண்ணி அவங்க கிறிஷை தத்தெடுக்கிறத பற்றி பேசினாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரோகிணி கோவப்படுறாங்க. அதுக்கு அம்மா அவங்க கரெக்டாக தான் பேசுகிறாங்க, அவங்க குழந்தை மேலே ரொம்ப அக்கறையாக இருக்காங்க இந்த மாதிரி சொல்ல, அதுக்கு ரோகிணி அப்போ நான் குழந்தை மேலே பாசமாக இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, உனக்கு கிறிஷ் மேலே அக்கறையே கிடையாது, நான் தான் அவனை வளர்த்துக்கிட்டு இருக்கேன், நீ அவன் மேலே பாசம் காட்டுறதே கிடையாது, உனக்கு உன்னோட வாழ்க்கை தான் ரொம்ப முக்கியம் இந்த மாதிரி கோவப்படுறாங்க. அதுக்கு ரோகிணி உன்னால தான் என் வாழ்க்கையை இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இதையே சொல்லிக்கிட்டு இப்படி இருப்ப, நீ கிறிஷ் விஷயத்தில் முக்கிய முடிவை எடுப்ப அப்படிங்கிற மாதிரியா நானும் பார்க்குறேன், ஆனால் நீ எடுக்கிற மாதிரி தெரியல, அவங்களாச்சும் அவனை நல்லபடியாக பார்த்துக்கட்டுமே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவன் இந்த வீட்டுக்கு வந்தால் எதனா ஒரு சூழ்நிலையில் என்னை அம்மானு கூப்பிட்டா என்னோட வாழ்க்கை அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி பயப்பட, எப்பவும் உனக்கு உன்னோட வாழ்க்கையை பற்றி மட்டும்தான் கவலை இல்லை இந்த மாதிரி ரோகிணியோட அம்மாவை ரோகிணி கிட்ட கோவப்படுறாங்க. ஸோ இதோட இந்த எபிசோடும் வந்துட்டு முடியுது. ஸோ இந்த விஷயத்துலையாச்சும் ரோகிணி மாட்டுவாங்களே இல்லையா அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் இருக்கிறாங்க. பட் கண்டிப்பாக அதுக்கு சான்ஸே இல்லை. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.